சஹாபாக்களின் வரலாறு தொடர்பான எங்களோட ஆரம்ப தொடரில் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிற விஷயம் என்னென்னு சொன்னால், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்லப்படுற ஒரு முக்கியமான சஹாபி தொடர்பான ஒரு சில விஷயங்களை பார்க்க இருக்கிறோம். முதலாவது விஷயம், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹுடைய ரியல் நேம் நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் அப்துல் ரஹ்மான் இப்னு சக்ர் அத்தௌசின்னு சொல்லலாம். குறிப்பாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் அப்துல் ரஹ்மான் சொல்லி மாற்றினாங்க இவருடைய பேரை. அதுக்கு முதல் வந்து பார்த்தோம்னா அப்துல் ஷம்ஸ் என்று இருந்துச்சு. அதுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்துல் ரஹ்மான் சொல்லி மாற்றினாங்க. ஆனாலும் இவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு என்று சொல்லி அழைக்கப்படுறதுக்கு காரணம் என்னென்னு சொன்னால், பூனைகளின் தந்தை என்று சொல்லி அழைக்கப்படுவார். என்னென்னு சொன்னால், எப்பவும் இவர் வந்து பார்த்தால் தனக்கு கூட ஒரு பூனை ஒன்றை வச்சு கொண்டு இருப்பார். பூனைகள் மீது அளவுக்கு அதிகமான அன்பு கொண்டபடியால் பார்த்தோம்னு சொன்னால் பூனைகளின் தந்தை அபூ ஹுரைரான்னு சொல்லி அழைக்கப்படுகின்றார். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு பொறுத்த மட்டும் இவர் வந்துட்டு பிறந்த இடமாக நாங்கள் பார்க்கலாம், யெமன் சொல்லப்படுற பிரதேசத்தில் வந்துட்டு பிறக்கிறார். அங்கே தௌஸ் சொல்லப்படுற ஒரு குலத்தில் வந்து பார்த்தோம்னு சொன்னால் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பிறக்கிறார். அதன் பிற்பாடு கிட்டத்தட்ட ஹிஜ்ரி ஏழாம் ஆண்டு பார்த்தோம்னா அன்னளவாக ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு, கிறிஸ்துவுக்கு பின் அறுநூத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்றாங்கன்னு சொன்னால் இஸ்லாத்தை வந்துக்கிட்டு ஏற்றுக்கொள்கிறாங்க. இது எந்த சந்தர்ப்பம்னு சொன்னால் கைபர் யுத்த சந்தர்ப்பத்தில் வந்து பார்த்தோம்னு சொன்னால் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை வந்துட்டு ஏற்றுக்கொள்கிறார். அதன் பிற்பாடு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு அஹ்லு சுஃபாவாக, அதாவது அந்த திண்ணை தோழர்கள்னு சொல்லுவோமே, அந்த ஒரு வட்டத்தில் பார்த்தோம்னு சொன்னால் தொடர்ச்சியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரோட மஸ்ஜித் நபவியிலே வந்துக்கிட்டு அமர்ந்து தொடர்ச்சியாக ரசூலுல்லாஹ் கூட என்ன செய்தார், பயணித்த ஒரு சஹாபியாக நாங்கள் பார்த்து கொள்ளையிலுமாக இருந்தது. இவருடைய பங்களிப்புகளை பார்த்தோம்னா இஸ்லாத்தை பொறுத்த மட்டும் ஹதீஸ் துறையில் வந்துட்டு அதிகப்படியான ஹதீஸ் அறிவித்த ஒரு சஹாபியாக நாங்கள் வந்துட்டு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு தான் சொல்லுவோம். கிட்டத்தட்ட பார்த்தோம்னு சொன்னால் ஐயாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி நாலு ஹதீதை வந்துட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட அறிவித்ததாக வந்துக்கிட்டு நாங்கள் பார்த்துக்கொள்ள முடியுமாக இருக்கிறது. அதே போல் நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய எவ்ரி மூமெண்ட், எல்லா நிமிடங்களையும் வந்து பார்த்தோம்னு சொன்னால் எல்லா நேரங்களையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கழிச்சாங்க. அவர்கள் சொல்கிற சந்த அதாவது ஹதீஸ்களை வந்து பார்த்தோம்னு சொன்னால் இவர் கேட்கக்கூடியவராகவும் அதே மாதிரி அதை வந்துட்டு மெமரைஸ் பண்ணக்கூடியவர்களாகவும் இருந்ததை நாங்கள் பார்த்துக்கொள்ள முடியுமாக இருந்தது. ஏன்னு சொன்னால் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சொல்லுவாங்க ஒரு கட்டத்தில், அன்சாரிகளை பொறுத்த மட்டும் அவங்க வந்துக்கிட்டு விவசாயம் செய்கிறதுல பிஸியாக இருக்கிறாங்க. அதே போல் முஹாஜிர்களை பொறுத்த மட்டும் அவர்கள் வர்த்தகத்தில் வந்துட்டு வர்த்தகத்தில் வந்துட்டு அவங்க பிஸியாக இருக்கிறாங்க. நான் வந்து என்ன செய்கிறேன்னு சொன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட இருந்து அவருடைய அந்த வாழ்க்கை வரலாற்றை கற்றுக்கொண்டிருக்கிறேன்னு சொல்லி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே சொல்லக்கூடிய விஷயமாக இருந்தது. ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்காக துஆ செய்தாங்க. எப்படி சொன்னாங்கன்னு சொன்னால், யா அல்லாஹ், இந்த அபூ ஹுரைராக்கு என்ன செய்யணும்னு சொன்னால் உன்னுடைய இந்த அல் குர்ஆனை வந்துக்கிட்டு கற்றுக்கொடு, அதே போல் இவருடைய மெமரி பவர் ஞாபக சக்தியை வந்துட்டு திடகாத்திரமாக்கிரு, அதே போல் அதிகப்படுத்துறேன்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த துஆ வந்துட்டு நாங்கள் திருமதியில் பார்க்கக்கூடியதாக இருந்தது.
அதன் பிற்பாடு அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மரணத்தின் பின்னர் வந்து பார்த்தோம்னு சொன்னால் அபூஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பஹ்ரைன் நாட்டினுடைய கவர்னராக நாங்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி காலத்தில் பார்க்கலாம். எனவே இவருடைய அந்த அறிவு சார்ந்த விடயங்கள், அதே போல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை வரலாற்றை உன்னிப்பாக அவதானித்து கற்றுக்கொண்டபடியால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இவர் வந்துட்டு பஹ்ரைனுக்கு அனுப்பி வந்துட்டு அங்கே கவர்னராக என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் பணியமர்த்திய விஷயத்தை நாங்கள் பார்த்துக்கொள்ள முடியுமாக இருந்தது. அபூஹுரைரா ரலியல்லாஹு இருக்கிற இன்னொரு ஸ்பெஷல்னு சொன்னால் இவர் அளவுக்கு அதிகமாக அழக்கூடிய ஒரு மனிதராக இருந்தார். அல்லாட்ட வந்துக்கிட்டு தன்னுடைய பாவ முயற்சிக்காக இருந்தாலும் சரி, அல்லாஹ் கொடுத்த அருட்கொடைகளுக்காக இருந்தாலும் சரி, அளவுக்கு அதிகமாக அழக்கூடிய ஒரு மனிதராக வந்துட்டு அபூஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்ததாக நாங்கள் வந்து வரலாறு மூலமாக பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதே போல் அபூஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்ட்ட இந்த ஸ்பெஷலான விஷயம் என்னென்னு சொன்னால் அவர் இரவின் பகுதியை வந்துட்டு பார்த்து இரவு வந்துட்டு மூன்று பகுதிகளாக பிரித்து கொள்வார். பிரித்து ஒரு பகுதியில் வந்துட்டு உறங்கக்கூடியவராகவும், இன்னொரு பகுதியில் தொழுகை நடத்தக்கூடியவராகவும், அதே போல் இன்னொரு பகுதியில் பார்த்தோம்னு சொன்னால் அல் குர்ஆனாக இருந்தாலும் சரி, ஹதீதாக இருந்தாலும் சரி, அதை படித்து மனநமிடக்கூடியவராகவும் காணப்பட்டார். இதெல்லாம் பார்த்தோம்னு சொன்னால் இவர் இந்தளவு ஹதீஸ்களை வந்து இவ்வளவு எண்ணிக்கையான ஹதீஸ்களை அறிவிக்கக்கூடிய வாய்ப்பு வந்துட்டு இந்த ஒரு பண்பு அவருக்கு கிடைத்ததாக நான் பார்த்துக்கொள்ள முடியுமாக இருந்தது. அபூஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு கிறிஸ்துவுக்கு பின் அறுநூற்றி எண்பத்தொன்னில் பார்த்தோம்னு சொன்னால் மதீனாவில் வந்துட்டு மரணிக்கிறாங்க. இவர் இவர் ஜனாசா நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் அவருடைய அடக்கஸ்தலம் வந்துட்டு ஜன்னத்துல் பக்கியில் வந்துட்டு இன்று வரையும் நாங்கள் காண் இருக்கிறத வந்து பார்த்துக்கொள்ள முடியுமாக இருக்கும். அப்போ அபூஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்துட்டு இஸ்லாத்துக்காக என்று சொல்லி ஹிஜ்ரத்துல வந்து வந்துட்டு ஏழாவது ஆண்டில் தான் இவர் என்ன செய்கிறாருன்னு சொன்னால் இஸ்லாத்துக்கே வாரார். அப்படி வந்தும் பார்த்தோம்னு சொன்னால் அதன் பிற்பாடு மதீனாவிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அவர் கூட ஃபுல்லாகவே இருந்து ஹதீஸ்களை கற்றுக்கொண்டு சமூகத்துக்காக வந்து பார்த்தோம்னா ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட ஹதீஸ்களை அறிவிக்கக்கூடிய ஒரு உன்னதமான சஹாபியாக நாங்கள் வந்துட்டு இவரை குறிப்பிடலாம்.